அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த 2024ஆம் ஆண்டிற்கான ஆடி அமாவாசையை நம்ம மேற்கொள்ள இருக்கோம். பொதுவாகவே இந்த அமாவாசை அப்படின்னு பார்க்கும்போது நம்ம முன்னோர்களுக்கு வழிபாடு செய்வாங்க. குறிப்பிட்டு இந்த வருடத்தில் வரக்கூடிய 3-4 அமாவாசைகள் மட்டும் ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அதில் குறிப்பிட்டு ஆடி மாத அமாவாசையை கண்டிப்பாக நம்ம பயன்படுத்திக்கணும். இந்த ஆடி மாத அமாவாசை அப்படிங்கிறது நமக்கு நிறைய நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியது. வரக்கூடிய ஆகஸ்ட் 4ஆம் தேதியான ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த அமாவாசை நாள் வருகிறது. சூரிய பகவான் தான் பித்ருக்களுக்கு உரிய கிரகமாக சொல்லப்படுறாரு. அவருக்கு உரிய ஞாயிற்றுக்கிழமையில இந்த ஆண்டிற்கான ஆடி அமாவாசை வர்றது ரொம்ப தனி சிறப்பு. அன்றைய தினம் பகல் 2:55 மணி வரை பூசம் நட்சத்திரம் இருக்கும். பூசம் நட்சத்திரத்துக்கு அதிபதி சனி பகவான். பூலோகத்தில் நாம் அளிக்கக்கூடிய முன்னோர் தர்ப்பணத்தை சனி பகவானுடைய வாகனமான காகம்தான் யமலோகத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய முன்னோர்களிடம் கொண்டு சேர்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் சனியினுடைய ஆதிக்கம் நிறைந்த பூச நட்சத்திரத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப உயர்வானது. இந்த ஆடி மாத அமாவாசையை பற்றி நம்ம இன்னும் இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதோட இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. சனி பகவானுக்கு போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலுமே நிறைய கஷ்டங்கள் வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். ஆனால் அந்த கஷ்டத்துக்கு நாம் ஏதாவது ஒரு கோவிலுக்கு போகலாமா அல்லது ஏதாவது பரிகாரம் செய்யலாமா அப்படின்னு யோசிப்போம். அந்த வகையில் சரியான முறையில் ஒரு கோவிலுக்கு போய் வழிபாடு செய்வது மூலமாகவும் பரிகாரம் செய்வதன் மூலமாகவும் நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வரலாம். அந்த வகையில் நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட பார்த்து நாம் எந்த பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கும் போது அது நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய பலனாக அமையும். அந்த வகையில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்வழி காட்ட முடியும். அந்த வகையில் அனுபவ ரீதியாக நிறைய பேர் சொன்ன கருத்து என்ன அப்படின்னா, வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக பலன் கேட்டதுக்கு பிறகு என்னுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. நான் நடக்காத அப்படின்னு நினச்ச விஷயங்கள் கூட என்னுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறத நாம் கேட்குறோம். அப்படி நீங்களும் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்களும் சென்று அந்த மொபைல் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்லதே நடக்கும். நாம் இப்போது ஆடி அமாவாசையை பற்றி பார்த்துட்ருக்கோங்க. ஆடி அமாவாசை அப்படிங்கிறது அன்னதானம் செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. தானம் வழங்குவது, காகத்துக்கு உணவு கொடுக்கறது, இவையெல்லாம் பித்திருக்களுடைய மனங்களை குளிர செய்யக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பிட்டு இந்த ஆண்டு வரக்கூடிய ஆடி அமாவாசை பல வகையிலையும் நமக்கு சிறப்பானது.
இந்த நாளில் எந்த நேரத்தில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம், நாம் வழிபாடு செய்யும்போது பித்ருக்களுடைய ஆசிகள் கிடைக்கிறதுக்கான விஷயங்கள்லாம் என்ன, அப்படி நாம் செய்யும்போது தோஷங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்லாம் நிறைய தகவல்கள் சொல்லப்பட்டிருக்குங்க. அவையெல்லாம் தான் நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே அமாவாசை அப்படிங்கிறது நம்ம முன்னோர்களை வழிபடுறதுக்குரிய ஒரு சிறப்பான முறை. அவர்களுடைய அருளை பெறுவதற்கு ஏற்ற நல்ல நாளாக சாஸ்திரங்கள் மூலமாக நாம் இந்த நாளை தேர்ந்தெடுத்து வழிபாடு செய்கிறோம். மாதந்தோறுமே அமாவாசை வருது. இதில் என்ன ஆடி மாதம் மட்டும் நீங்கள் தனி சிறப்புன்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கலாம். அதாவது ஆடி மாத அமாவாசை அப்படின்னு பார்க்கும்போது என்னதான் அமாவாசை திதி வந்தாலும் கூட வருடத்தில் ஆடி, தை மற்றும் புரட்டாசி இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையை தான் மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த மூன்று அமாவாசைகளும் நாம் தவற விடக்கூடாத முக்கியமான அமாவாசை நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு மாதமுமே வரக்கூடிய அமாவாசையில் விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்யலாங்க. ஆனால் அப்படி செய்ய முடியாதவங்க என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டால், இந்த மூன்று அமாவாசைகளில் விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டாங்க அப்படின்னா வருடம் முழுவதும் தர்ப்பணம் கொடுத்து வழிபட்ட பலனை நம்மளால் பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு தட்சணாயன புண்ணிய கால துவக்கமானது தான் இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தில் பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய முன்னோர்கள் நம்ம பார்க்கறதுக்காக பித்ருலோகத்தில் இருந்து புறப்படக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதத்தை சொல்கிறாங்க. ஆனால் ஆடி அமாவாசையில் நம்ம கொடுக்கக்கூடிய தர்ப்பணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்களே நேரடியாக ஏற்பதா இது ஒரு ஐதீகமாக சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஆடி அமாவாசையில் தர்ப்பணம் கொடுக்கறது மூன்று தலைமுறை முன்னோர்களை மட்டும் இல்லாமல் அதற்கு முந்தைய தலைமுறையினரையும் சென்று சேரக்கூடிய பலனாக இருக்கும் அப்படிங்கிறது மிகப்பெரிய நம்பிக்கையாக இருக்குங்க. பொதுவாகவே நம்மளுடைய குலதெய்வ வழிபாடு நாம் இந்த ஆடி அமாவாசையில் மேற்கொள்வோம். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் இந்த அமாவாசை நாட்களில் குலதெய்வ கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸ்லேயும் உங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டுருங்க. இந்த குலதெய்வ கோயிலுக்கு நம்ம ஏன் போகிறோம் அப்படின்னா, அமாவாசை நாட்களில் இப்படி நாம் எது வேண்டினாலும் எது செய்தாலும் நம்ம முன்னோர்களுக்கு சென்று சேரும், அவர்களுடைய ஆசி நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதால தான் குலதெய்வ வழிபாடை அமாவாசையில் செய்கிறாங்க. அந்த வகையில் இந்த ஆடி அமாவாசை அப்படிங்கிறது அருகில் இருக்கக்கூடிய நீர்நிலைக்கு சென்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சரி, இந்த 2024ஆம் ஆண்டுக்கான அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2024ஆம் ஆண்டில் ஆடி அமாவாசை ஆகஸ்ட் 4ஆம் தேதியான ஞாயிற்றுக்கிழமை வருது. சூரிய பகவான் தான் பித்ருக்களுக்கு உரிய கிரகமாக சொல்லப்படுறதால தான் இந்த ஆண்டு வரக்கூடிய இந்த அமாவாசை ரொம்ப சிறப்பு. இந்த அமாவாசை நாள் பகல் 2:55 மணி வரையும் பூச நட்சத்திரம் இருக்கும். பூச நட்சத்திரத்துக்கு அதிபதி சனி பகவான் அப்படின்னு பார்த்தோம். பூலோகத்தில் நம்ம கொடுக்கக்கூடிய முன்னோர் தர்ப்பணத்தை சனீஸ்வரன் வாகனமான காகம்தான் யமலோகத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய முன்னோர்களுக்கு கொண்டு சேர்க்குமா.
அதாவது நாம் இங்கே காகங்களுக்கு சாப்பாடு வைக்கிறது நிறைய பேர் எதற்காக அப்படின்னு தெரியாமையே செஞ்சிட்ருக்கோம். இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, காகத்துக்கு நாம் சாப்பாடு வைக்கும்போது அங்கே யமலோகத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வரனுடைய வாகனமான அந்த காகம்தான் இங்கே நாம் வைக்கக்கூடிய சாதத்தை நம்ம முன்னோர்களுக்கு எடுத்துகிட்டு போகும். அதனால தான் நமக்கு புண்ணியம் சேருது அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. அதனால் நாம் இங்கே பூலோகத்தில் காகங்களுக்கு சாதம் வைக்கும்போது கண்டிப்பாக அது நம்மளுடைய முன்னோர்களை சென்றடையும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு இந்த சனியினுடைய ஆதிக்கம் நிறைந்த பூசம் நட்சத்திரத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப உயர்வாக பார்க்கப்படுது. ஆகஸ்ட் 3ஆம் தேதியான மாலை 4:56 மணிக்கு துவங்கி ஆகஸ்ட் 4ஆம் தேதி மாலை 5:32 மணி அமாவாசை திதி முடியுது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆகஸ்ட் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்கிறதால மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையே ராகு காலம். பொதுவாக பித்ரு தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரத்தையே நாம் கொடுக்கணும். அதே போல் உச்சி பொழுதிற்கு பிறகு பித்ரு தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது நியதியாகவே சொல்கிறாங்க. இவையெல்லாம் நம்ம கவனத்தில் வச்சுட்டு இந்த அமாவாசையை மேற்கொள்ளும் போது நிச்சயமாக நம்மளாலையும் நல்ல ஒரு பலனை பெற முடியும். இந்த அமாவாசை அன்னை திதி இருந்தாலும் கூட முன்னோர் வழிபாட்டு தர்ப்பணம் கொடுக்கிறவங்க காலை 11:45 மணிக்கு முன்பாக முன்னோர் வழிபாட்டினை நிறைவு செய்வது ரொம்ப நல்லதுங்க. ஆகஸ்ட் 4ஆம் தேதி பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரையிலும் யமகண்ட நேரம். அதனால் முன்னோர்களுக்கு இலை போட்டு படையல் போடக்கூடிய வழக்கம் உள்ளவங்க பகல் 1:30 மணிக்கு பிறகு படையல் போட்டு வழிபடுவது ரொம்ப சிறப்பு. காகத்துக்கு சாதம் வைக்கும்போது பகல் 1:30 மணிக்கு பிறகு வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மாலை 6 மணிக்கு பிறகு சிவன் கோவிலுக்கு சென்று முன்னோர்களுக்கான தனியாக விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வது நம்மளுடைய முன்னோர்களை மோட்சகதி அடைவாங்க என்பது இது நம்பிக்கையாகவே சொல்லப்படுது. அதனால் நீங்களும் இப்படி அமாவாசை நாட்களில் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா இவையெல்லாம் கண்டிப்பாக கடைபிடித்துட்டு அதற்கப்புறம் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை பெற முடியும். பொதுவாகவே அமாவாசை அப்படின்னு பார்க்கும்போது நாம் மேற்கொள்ளும்போது நம்ம வீட்டில் காகங்களுக்கு உணவு வைக்கிறது, அதே போல் நிறைய பேர் வீட்டில் கோலம் போட மாட்டாங்க. கோலம் போடுறதுக்கான காரணம் என்ன, இவையெல்லாம் நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. அமாவாசை நாட்களில் நாம் இது போல் கடைபிடிக்கிறதுல நிறைய அர்த்தங்கள் இருக்குது. நம்ம முன்னோர்கள் இவையெல்லாம் கடைபிடித்ததால தான் அடுத்தடுத்து வரக்கூடிய சந்ததிகள் நல்ல முறையில் இருக்கும் அப்படின்னு நம்பப்பட்டது. அந்த வகையில் இந்த அமாவாசை அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படிப்பட்டதாக இருக்கும், நீங்கள் அது குலதெய்வம் கோவிலுக்கு போவீங்களா, இவையெல்லாம் நீங்களும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த ஆடி அமாவாசைகளில் குறிப்பிட்டு நீர்நிலைகளில் நாம் நீராடி வருவது நல்லது அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது முக்கியமாக ஆடி மாத அமாவாசையில் நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நதி, கடலில் அல்லது நீர்நிலைகளில் சென்று இப்படி நம்ம தர்ப்பணம் கொடுக்கறது, நம்ம அங்கு மூழ்கி வருவது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்களும் இது போல் அமாவாசை நாட்களில் நீர்நிலைகளில் மூழ்கி உங்களுடைய முன்னோர்களை வேண்டிக் கொள்ளுங்க. கண்டிப்பாக இது மிக மிக நன்மையான பலனாகவே இருக்கும். குறிப்பிட்டு அமாவாசை நாட்களில் நாம் இப்படி தீர்த்தமாடி பிறகு சிவனுடைய ஆலயத்துக்கு சென்று தரிசிக்கலாம். இது ரொம்ப நல்லது. மேலும் முக்கியமாக அசைவ உணவுகள் இந்த அமாவாசையில் தவிர்க்கிறது ரொம்ப சிறப்பு. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் அமாவாசை நாட்களில் நம்ம என்ன செய்யணும், குறிப்பிட்டு ஆடி அமாவாசை ஏன் இவ்வளவு சிறப்பாக இருக்குது அப்படின்னு நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.